பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, archana நடிக்கிறாங்க, அவங்களே நாமினேட் பண்ணுவாங்களா, அவங்களே அவரை சேவ் பண்ண சொல்லுவாங்களா, என்னம்மா ஆக்டிங் இது அப்படின்னு ஒரு சிலர் கதறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஆன்சர் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரோமோ ஒன்ல சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த மூணு பேரையும் ஹாட் சீட்டில் உட்கார வச்சிருக்காங்க, விசித்ரா, ரவீனா, விக்ரம். ஸோ இவங்க மூணு பேரில் யார் இந்த வீட்டில் ஸ்டே ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின் போது archana சொல்லியிருப்பாங்க. இந்த கேள்வி கேட்டதுமே எனக்கு விக்ரம் தான் சார் தாட் வந்துச்சு, ஸோ விக்ரம் இருக்கணும் அப்படின்னு archana சொன்னது தான் இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்க அர்ச்சனாவை. அவங்களே நாமினேட் பண்ணாங்க, அவங்களே சேவ் பண்ணணும்னு சொல்கிறது சும்மா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், archana விக்ரமுக்காக இப்போ ஆக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது? இப்போ வெளியே வந்து விசித்ராக்கு பயங்கரமான ஃபேம் இருக்குது. அது உள்ளே போன ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இப்போ ஃபேமிலி ரவுண்டில் எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் விசித்ரா மாட்ட போய் நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம், ரொம்ப thanks madam, நீங்கள் ஒரு அம்மா மாதிரி இங்கே இருந்தீங்க, இந்த வீட்டில் ஒரு பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு அவங்களுக்கு சூஸ் பண்ணி அவார்ட்லாம் கொடுத்துட்டு போனாங்க. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் அத்தனை பேருக்கும் தெரியும் விசித்ரா அம்மாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் வெளியே இருக்குது, அவங்களுக்கு ஒரு செம்மையான நேம் இருக்கிறதுனால தான் எல்லாருமே அவங்கள புகழ்றாங்கன்றதை உள்ள இருக்கவங்களுக்கும் தெரியும். டெஃபினட்டாக அது அர்ச்சனாக்கும் தெரியும். ஈவன் அர்ச்சனோட பேரண்ட்ஸ் சொல்லிட்டே போனாங்க, நீ வந்து விசித்ரா அம்மாக்கு நன்றி கடன் பட்டிருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கோன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படி அவங்க சரவணன் கிட்ட நீங்க சொல்ற மாதிரி நடிக்கணும்னு நடிச்சா கூட அவங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. வெளியே அவ்வளோ சப்போர்ட் விசித்ராக்கு இருக்கு. நம்ம விசித்ராக்கு சப்போர்ட் பண்ணா கூட ஆடியன்ஸ்க்கு நம்மளை, அதாவது விசித்ரா ஆடியன்ஸ்க்கு நம்மளை பிடிக்கும், அவங்க ஏதாவது ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லலாம். ஒண்ணுமே இல்லாத டம்மி பாவா அந்த சரவணன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஸோ அவங்க இந்த இடத்துல நினைச்ச ஒரே திங் என்ன அப்படின்னா, சரவணன் இப்போ தான் அவனோட கேமை விளையாட ஆரம்பிச்சிருக்கான். அவங்க இனிஷியலாக இருந்தே சரவணன் கிட்ட இதை சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து ஒரு ஷேடோலே இருக்க, அவனோட கேம் தெரியவே மாட்டேங்குது, நீ ஒரு செட் ப்ராப்பர்ட்டியோ இல்லை இந்த வீட்டில் வந்து நீ சும்மா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உன்னை வந்து அவங்க ஒரு ஷீல்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கேம் உனக்கே தெரியாமல் அவங்க கேம்க்கு ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஒரு பலிகடவாக இருக்க, நீ இதெல்லாம் பேசு அப்படின்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ என்கிட்ட பேசுற இல்லையா, என்கிட்ட எப்படி ஒரு ப்ராப்ளத்துக்கு இவ்வளோ தூரம் வாய்ஸ் அவுட் பண்ணுறியோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீ வாய்ஸ் அவுட் பண்ணு விக்ரம் அப்படின்னு சொல்லி அவங்க பல இடங்கள்ல விக்ரமுக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருக்காங்க. ஆனால் முட்டாள் விக்ரமுக்கு ஒன்றுமே புரியதில்லை. அவர் அப்பெல்லாம் வந்துட்டு இவ archana தான் நம்மளை டாமினேட் பண்ணி பேசிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சி அவர் அர்ச்சனாவே டார்கெட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் என்னைக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொன்னாங்களோ, உன் முன்னாடி நல்லா பேசுறாங்க, உன் பின்னாடி உன்னை கலாய்க்கிறாங்க, அவங்க உன்னை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்கன்ற உண்மை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அர்ச்சனாவை புரிஞ்சுக்கிட்டார். ஆமா archana சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு. ஸோ இந்த உண்மைகளை இப்போதான் விக்ரமுக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலே அவன் தனியாக ஒரு கேம் ஆடுறதை பார்க்கணும்னு archana ஆசைப்படுறாங்க. அது விக்ரமன் மட்டும் கிடையாது, பூர்ணிமா கிட்டையும் அதை அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்துட்டு பூர்ணிமா அண்ட் மாயாக்குள்ள சின்ன சின்ன கிளாஷ் வரும். அவங்க வைக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் தப்புனா அதை நம்ம பூர்ணிமா அப்போஸ் பண்ணி பேசியிருக்காங்க. மாயா பண்ணுற தப்புகளை எல்லாத்தையும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதை archana ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு இடங்கள்ல பூர்ணிமாட்டையும் சொல்லியிருக்காங்க, கமல் சார் எபிசோட்லையும் சொன்னாங்க. அதாவது archana வந்து அவங்களோட பாயிண்ட்ஸை பூர்ணிமாக்கு கொடுப்பாங்க அந்த டான்ஸ் மேரத்தானில். ஸோ அதுக்கு அவங்க கொடுத்த ரீசன் என்ன அப்படின்னா, பூர்ணிமா இப்போ தான் வந்து அவங்களோட கேமை விளையாடுறாங்க, தனியாக அப்போஸ் பண்ணி கேட்குற விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது, அதுக்காக நான் கொடுக்குறேன். ஸோ அர்ச்சனாக்கு இந்த ஒரு கேமில் மாயா எந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்கன்றது தெரியும். ஸோ மாயா தன் கூட இருக்கிறவங்கள ஒரு ஃப்ரெண்ட் ஜோன் அப்படின்ற பேரில் அவங்க எப்படி யூஸ் பண்ணி விளையாடுறாங்கன்றது தெரியும். அதை விட்டு யாராவது வெளியே வரணும் அப்படின்றத ஆசைப்படுறாங்க. ஸோ சரவணன் கிட்டே ஆகட்டும், பூர்ணிமா கிட்டே ஆகட்டும், அவங்க வெளியே வந்து நீங்கள் தனியாக உங்கள் கேமை விளையாடுங்க அப்படின்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சரவணன் இதுக்கு மேலே தனியாக கேம் ஆடட்டும் அப்படின்றதுக்காக அவன் இங்கே ஸ்டே ஆகணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு ஆக்டிங்கே கிடையாது. அவனுக்காக இவங்க ஆக்ட் பண்ணாலும் அதில் வேல்யூ இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனால் விசித்ராமா இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். இத்தனை இடங்கள்ல இவ்வளோ ஒரு ஹாட் சீட்டில் நம்மளை உட்கார வச்சிருக்கும் போது நமக்கு archana சப்போர்ட் பண்ணலை, மாயா நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டா. ஏன்னா மாயா தான் இண்டிகேட் பண்ணுறாங்களே, கமல் சார் நான் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணும், என் கூட விசித்ராமா நிற்கணும் அப்படின்ற ஒரு இண்டிகேஷன் கமல் சாருக்கு எதுக்கு? பாருங்க கமல், நான் வந்து அங்கே ஸ்டேஜில் நிற்கணும், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு என் கூட விசித்ரா நிற்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்துட்டு விசித்ராமா மேலே இருக்கிற பாசம் அப்படின்றத தாண்டி ரெண்டு மூணு நாளாக அவங்க வந்து சரவணனை நினச்சி கதறிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஐயோ அந்த அடிமை நம்மளை விட்டு கையை விட்டு போயிடுச்சு, அவங்க அப்பா அம்மா வந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க, ஸோ அவனை நம்ம கார்னர் பண்ணணும், அதுக்காக இவங்க விசித்ராமாவை சொல்கிறாங்க. இப்போ ஃபேமிலி ரவுண்ட் வந்துச்சு இல்லையா, அந்த டைம் அவங்களுக்கு செம்ம காண்டு மாயாக்கு நம்ம விசித்ராமா மேலே. ஏன்னா வஜ்ர ஃபேமிலி எல்லாருமே நீங்கள் தான் கிரேட், நீங்கள் ஒரு அம்மா ஃபிகர்ல இருந்து இங்கே இருக்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு பயங்கரமாக புகழ் கிடைச்சது நம்ம விசித்ராமாக்கு. அதை பார்த்து நம்மளோட மாயா செம்ம காண்டாயிட்டு பூரிமாட்ட சொல்கிறாங்க, எல்லாரோட பேரண்ட்ஸ்க்கும் வேணால் விசித்ராவை பிடிக்கலாம், ஆனால் எங்கள் அம்மாக்கெலாம் பிடிக்காது, எங்கள் அம்மாக்கெலாம் கண்டுபிடிச்சிருவாங்க யார் எப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும், எங்கள் அம்மாலாம் பாருங்கள் அவங்கக்கிட்ட அந்த மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா பண்ணுறாங்களோ இல்லையோ அதுக்கு முன்னாடியே நம்ம மாயா வந்து ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க விசித்ரா மேலே. அத்தனை பேரும் வீட்டில் இருக்க, ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற காண்டு தாங்க முடியாமல் அன்னைக்கு பூர்ணிமாட்ட புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, விசித்ரா என் கூட வந்து ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணும். உடனே விசித்ரா அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிரும், ஐயோ நம்ம ஒரு ஹாட் சீட்டில் உட்காந்துருக்கோம், நமக்கு archana கூட சப்போர்ட் பண்ணல, மாயா நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு மாயா I love you D அப்படின்னு போய் கொஞ்சுவாங்க பாருங்க. அப்படிதான் நடக்கும். ஏன்னா விசித்ராமா அந்த நேரத்தில் தனக்கு வந்து மூஞ்சிக்கு நேராக தன்னை புகழ்றவங்க நல்லவங்க நினைச்சிருவாங்க. ஸோ டெஃபினட்டாக மாயா போய் கொஞ்சிட்டு இருக்க போறாங்க. மாயா தான் வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன மாதிரியான பேசினாங்களே அதை வச்சு விசித்ராக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, ஆடியன்ஸ் சைட்லையும் அவங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் இருக்கு, சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி நடிக்கிறது. archana எந்த இடத்துலையும் எனக்கு நடிச்ச மாதிரி தெரியல. அவங்க உண்மையாவே சரவணன் இதுக்கு மேலே ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஆடணும்னு அவங்க ஆசைப்படுற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் தேர்ட் ப்ரோமோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லூப் மோட்ல யார் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நம்ம விஜய் வர்மா இருந்துட்டு மாயாவை சொன்னார். அதுக்கு காரணம் சொன்னார் பாருங்க, மாயா வந்து கீப் ஆன் என்டர்டெய்னிங் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எந்த இடத்துலையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்துட்டு எத்தனை தடவைனாலும் ப்ராப்ளம்ஸ்னாலும் கம்பேக் கொடுத்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார் அப்படின்னு. எனக்கு என்ன டவுட்னா, விஜய் வர்மாக்கு இப்படி ஒரு டாஸ்க்காகவே அசைன் பண்ணியிருப்பாங்களோ, உங்களை நாங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே தூக்கி போடுறோம், மறுபடியும் நீங்கள் இத்தனை வாரங்கள் வரைக்கும் நீங்கள் உள்ளே இருக்கலாம், ஆனால் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் யாரை சொல்கிறோமோ அவங்கள நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த டீமை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா வந்ததுலேருந்தே அவர் மாயா கேங்கில் இருக்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ டான்ஸ் மேரத்தானில் அவர் நினச்சா சூப்பராக ஆடி இருக்க முடியும், பட் நிக்சன் கூட ஆடுறோமே அப்படின்னு சொல்லி நிக்சனை விட்டு கொடுத்தாரு. சரவணன் வந்து அப்போ அந்த கேங்கில் தான் இருந்தார். ஸோ சரவணனுக்கு ஃபைவ் ஸ்டார் கொடுத்தாரு. மாயா எந்த இடத்துலையும் மாயாவோட தவறுகளை சொல்லவே கிடையாது.
அவர் வெளியே எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கார், அவங்கள பற்றி தெரியும். தெரிஞ்சும் மாயாவை இன்னைக்கு வரைக்கும் அவர் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறார். அது எந்த இடமா இருந்தாலும் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்காங்க, இந்த வீட்டை ஃபன்னாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் அவர் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கவங்க மைண்ட் செட்டில் கூட அது ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, மாயா ஒரு என்டர்டெய்னர், இந்த கேமை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதும் அதுக்காக ஒரு ஃபன் ஃபேக்டர்ஸ் பண்ணுறதும் ஒரு டாஸ்க்கு வந்து அதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறது மாயா தான் அப்படின்ற மாதிரியும் அவர் எல்லாரையும் நம்ப வச்சுட்டு இருக்கார். பல இடங்கள் அது பண்ணுறாரு. அது வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும் இல்லை மக்களாகட்டும் எல்லாரும் இதை நம்பணுன்றதுக்காக பல இடங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கார். ஸோ இது அவர் கொடுத்த டாஸ்க்கானே எனக்கு தெரியல, எல்லா இடத்துலையும் மாயாவை அவர் புகழ்ந்துட்டு தான் இருக்காரு. ஸோ இன்னைக்கு இப்படி தான் வந்து எபிசோட் போக போகுது அப்படின்றது புரியுது. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.